நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அனைவருமே முக்கியமான பலனுங்க. மந்திரி பலன். ஜூன் மாசம் பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது எல்லாமே குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப ஜூன் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போற அதுக்கான பதிவு தாங்க. இந்த மாசத்துல விசேஷத்தை பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள் நிறைய முகூர்த்தம் வருது பாருங்க. ஜூன் மாசம் அஞ்சாம் தேதி சூப்பரான வளர்பிறை முகூர்த்தம் வருதுங்க. ஆறாம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எட்டாம் தேதியும் ஜூன் மாசம் எட்டாம் தேதியும் வளர்பிறை முகூர்த்தம் தான். எல்லாமே திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி தேய்பிறை முகூர்த்தம் திங்கட்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி அழகான கடைசி முகூர்த்தம், அதுவும் வெள்ளிக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அடுத்து இன்னொரு சூப்பரான விசேஷம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகம் ஜூன் மாசம் கரெக்டா ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா எல்லா முருகபெருமான் கோயிலையும் விசேஷமா நடக்கும். அனைவருமே முருகனுடைய அருள், தமிழ் கடவுளான முருகபெருமான கண்டிப்பா போய் பாருங்க. எல்லாம் வல்ல திரு அருள் கிடைக்கும். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் இந்த ஜூன் மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பம் கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்பராசி. இதுலயுமே பாருங்க, நல்ல ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி சொல்றாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் உள்ள ராசிங்க கும்பம். இவங்கள மாதிரி யாரும் அறிவா திங்க் பண்ண முடியாது. நல்ல திறமையான குணம் இருக்கும் கும்பத்துக்கிட்ட. இவங்கள மாதிரி யாரும் திறமையாவும் பேச முடியாது. திறமையான குணம் இவங்கள மாதிரி யாரும் இருக்க முடியாது. இதுதான் கும்பம். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் கும்பராசியார். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த விஷயத்த முடிக்காம வெளியில போக மாட்டாங்க. இதுதான் கும்பம். ரொம்ப தன்மானத்தோட இருப்பாங்க. ஏன்னா அதோடைய உருவம் கலசத்தை கொடுத்துருக்காங்க. இவங்களை தேடி எல்லாமே தேடி வரும். அந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை, தன்மானம், பயங்கரமான ஒரு திறமையான குணம் கும்பத்துக்கிட்ட இருக்குது. அதை வெளியில கொண்டாந்து அவங்க தான் பெரிய ஆள். இவங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது கும்பராசியை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூன் மாத பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில மந்திரி பலன் கொடுக்குறோம். தயவு செய்து இந்த மந்திரி பலன் மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசாபுத்தி நடக்கும் பாருங்க. திசாபுத்தி ஒண்ணும் இல்லைங்க, உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. இந்த கிரகம் இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் வரை இருக்கு, இந்த புத்தி இந்த புத்தி கிரகம் இது நடக்கும், இதுல கவனமா இருங்க, இது மாதிரி விஷயத்த செய்யுங்க செய்யாதீங்க, ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு திசா புத்தியை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு திசா புத்தியை வச்சு சொல்லி இந்த கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி சொல்லி தான் ஒரு கரெக்டான ஒரு பலனை ஒருத்தர் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் நம்ம கொடுக்க காரணம். ஏன்னா சில பேர் கும்பராசிக்காரங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க, அதான் உங்கள்கிட்ட கால் பண்ணி சொல்றீங்க. அதனால சொல்றேன், தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் கும்பத்துல, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மீன ராசியில. மூணாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார், அதாவது மேஷத்துல. நாலாம் இடத்துல சூரியனும் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் குருவும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் கடகரத்துல, ஏழாம் இடத்துல கேது பகவான். இதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு. இந்த மாசத்துல மட்டும் மூணு பயிற்சி வருதுங்க. ஃபர்ஸ்ட் ஆறாம் இடத்துல உள்ள செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்து உங்க ராசியை பார்க்கிறார். சூப்பரான டைம். எப்ப? ஜூன் மாசம் ஆறாம் தேதி. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல உள்ள சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு போய் அவரும் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். இது சூப்பர், அதை ஒரு டாப். இருபதாம் தேதி புதன் பகவான் பேசியார். இதான் இந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்பு. எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்லை. இப்ப சூரியன் நல்லா இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்து படுத்தி எடுத்து கண்டிப்பா நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்து உங்களை குழப்பத்தை கொடுத்து தள்ளி விட்டார். கேளுங்க கும்பராசிக்காரங்களை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எனக்கு இருந்துச்சே இருந்துச்சுங்க, தொழில் ரீதியாக வருமான ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் சரியா மேல என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போய் நொந்து போய் இருக்கேன் பார். எப்படி நான் நொந்து போய் லைஃப்ல இருக்கிறேன் அப்படிம்பார். இப்படின்னு சொல்லுவார். எனக்கு ஏதாச்சும் நல்லது நடக்காதா, எதை தொட்டாலும் எனக்கு விளங்கலை, எல்லாமே சரியா இல்லை, நான் ஜெயிக்க மாட்டேன் லைஃப்ல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போன போகக்கூடிய ஒரே ராசி எதுனா உங்க ராசி தான். ஏன் அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இல்லைன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. ரீசெண்டா அம்மாவுடைய உடம்போ அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாரு. வேலை பறி போயிடுச்சு, நல்லா வேலை பார்த்தேன், திடீர்னு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, ஆனா வேலை கிடைக்காம நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இதெல்லாம் இருக்கும் கண்டிப்பா. கேட்டு பாருங்க, சொல்லுவார் ஆமான்னு பாரு. எனக்கு உடல் கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, உடல் பிரச்சனை வந்துச்சு, மருத்துவ செலவு வந்துச்சு, ஏதாச்சும் விஷயம் எனக்கு வந்துகிட்டே இருக்கு, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நான் போயிட்டேன். அவ்வளவு ஒரு தடுமாற்றத்தை பார்த்தாங்க.
கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் நிறைய விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா இனிமே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா விஷயமும் மாறப்போது. உங்களுக்கு பாத சனி தயவு செய்து உங்களுக்கு பாதிக்காது, பார்க்காதீங்க. குரு தான் உங்களை காப்பாத்துறாரு. நீங்க செஞ்ச புண்ணியம், யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப எல்லாமே டாப்பா இருக்கும், பாத்துக்கோங்க. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம அலைகிறீங்க, நீ சூப்பர் வேலையா நல்லா அனுகூலமான வேலையை எப்ப கொடுப்பாரு பாருங்க. எப்படி நல்ல வேலை, எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டான், என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல, ஆனா இப்ப ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. செவ்வாய் உங்களை பாக்குறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு மூணு முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதி உங்களை பாக்குறாரு. அதனால உங்களுக்கு ப்ரொமோஷன், வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாற முடியாம சூப்பரா இருக்கும். கடனை கண்டிப்பா அடைப்பீங்க, உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பலன் உங்களுக்கு. சகோதர சகோதரி உறவு, எடுக்கக்கூடிய முயற்சி சார்ந்த விஷயம், வருமான இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப சேமிப்பு பாருங்க, பயங்கரமா இருக்கும் பாருங்க. இப்ப நகை எடுக்கிறதோ, ஏதாச்சும் பொருள் வாங்குறதோ, வீட்டுக்கு ஏதாச்சும் ஒரு சேமிப்பு வாங்கக்கூடிய அமைப்போ, ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும் பாருங்க. யாருக்கு? கண்டிப்பா கும்பராசிக்கு வரும். நகை, பணம், சேமிப்பு ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுவீங்க. பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பயங்கரமா இருக்கும். I T I field, commission field, real estate business, chemical சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது சம்மந்தம் படிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. எப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்ட்ல சம்மந்தமா ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, இப்போ ஒரு முடிவுக்கு வரும் பாத்துக்கோங்க. வழக்கு பிரச்சனை உங்களுக்கு இல்லை, எடை பிரச்சனை இல்லை, பூர்வீக சொத்துகளில் உள்ள பிரச்சனை இல்லை, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரக்கூடிய அமைப்பு. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா இப்ப நடக்கும். ஏன் நடக்கும்? ஏழாம் வீட்டுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வரப்போறாரு. எப்ப வரப்போறாரு? ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையலாம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, உடம்பு ஆரோக்கியம் நல்லா ஹெல்த்தா இருப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டை வேலை பார்க்கலாம், இங்கே ப்ரமோஷன் கிடைக்கலாம். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து இந்த ஏழரை சனியில பாத சனி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, சனிப்பா நல்லா இருக்கா நல்லா இல்லையா பார்த்துக்கிட்டு தொழில் ஆரம்பிங்க. தொழில் பட்டே கிளப்பலாம். மாமனார் மாமியார் ஒரு ரொம்ப நல்ல ஒரு அனுகூலம் வரும். லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து எடுக்க ஆரம்பிச்சிருங்க. எப்ப? ஜூன் மாசம் கரெக்டா உங்களுக்கு ஆறாம் தேதி எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா பதினாலாம் தேதிக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியனும் சேர்ந்து பார்ப்பாரு உங்களுக்கு. குரு உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார். ரெண்டா வருமானத்துக்குள்ள அதிபதி உங்களை பார்த்துக்கிட்டே லாபத்தை பார்க்கலாம். வெளிநாட்டில் உள்ளவங்க எந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகமோ அந்த ஜாதகத்தை பார்த்து தசாபதி அந்த யோகமான தசாபதி வருதுன்னு பார்த்துக்கிட்டு கரெக்டா லாட்ரி யோகத்தை கண்டிப்பா அடிக்கும் பார்த்து. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ராசி என்ன இருக்கும், எடுத்து பாருங்க, கண்டிப்பா உண்டு. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து பண்ணுங்க, அதே மாதிரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர்ல வேலை நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, மருத்துவத்துறை எல்லாமே நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்ப எல்லா டைமும் பக்காவா இருக்கும் கும்பத்துக்கு.
ஏழரை சனி வந்தாலும் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நேரம் இந்த ஜூன் மாசத்துல உங்களுக்கு இருக்கு. ஜாதக தசாபதினால தான் எத்தனை பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட்டை விடாம எழுதுங்க. யார் லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிடும். அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். மெயினா உடல் உபாதை பத்தி தீரும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும் பார்த்து. நட்சத்திர பலன்களை போமா, முதல் நட்சத்திரம் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அவிட்டம் தான் வரும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப போட்டி, போராட்டம், அவமான பிரச்சனை, கடன் பகை, எதிரி, வேலை இல்லாம தடுமாற்றம், கணவன் மனைவியில ஒற்றுமை இல்லாத ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போய் ரொம்ப தடுமாற்றத்துக்கு போய் நொந்து போய் நூலா போய் உட்காந்துருக்க ஒரே நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் தான். இனிமேல் லைஃப்ல சூப்பரா செட்டில் ஆக போறீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து கரெக்டா ஆறாம் தேதிக்கு அப்புறம் நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், திருமணம் நல்லா இருக்கும், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், வேலை கிடைக்கும், இன்கம் கிடைக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, அரசு வேலை கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் வரும், உடல் உபாதை மருத்துவ செலவு நீங்கும், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துக்குங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர், கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் அழகாக அமைச்சு கொடுக்குறேன். அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. ஏன்னா வாழ்க்கையில ரொம்ப தடைப்பட்டுட்டீங்க. இதுக்கு முன்னாடி பாருங்க, வருமானம், இன்கம், குடும்பத்துல நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே பார்த்துருக்கீங்க. ஏன்னா இப்ப சுபகாரியம் நடக்க போகுது உங்க வீட்டுல பாருங்க. திருமண பேச்சு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், அடுத்து பார்த்தீங்கன்னா real estate business, share marketing, commission agency, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே ஒரு ஆனால் ஒரு சின்ன விஷயத்தை ஏதாச்சும் மாற்றணும். ஏன்னா உங்களுக்கு மாறக்கூடிய கிரகம் வந்துருச்சு பார்த்துக்கு. கெமிக்கல் ஃபீல்டு, ஐடி ஃபீல்டு, நிர்வாகம் ஒரு பத்து பேரை வச்சு கம்பெனி வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டாசி பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போகிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் லைஃப்ல எப்படி ஜெயிக்கணுமோ கண்டிப்பா ஜெயிக்க போறீங்க. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது பாருங்க இந்த புரட்டாசி பிறந்தவங்க. ஏன்னா இனிமேல் தான் உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும். ஏதாச்சும் காசு பணத்தை கொடுக்குற கண பணம் கண்டிப்பா கிடைக்கும், வருமான இன்கம் நல்லா இருக்கும், படிப்புகளில் பெரிய அளவுக்கு போவீங்க, நிறைய பேர் அரசாங்க வேலை வாங்குவீங்க, இல்லை அரசு மூலம் அனுகூலம் வரும், இல்லை அரசியல் மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. கரெக்டா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு நல்லா இருக்கு கும்பராசியை பொறுத்தவரை. அதுவும் இந்த புரட்டாசி நட்சத்திரத்தை பொறுத்தவரை வரக்கூடிய கும்பராசிக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.